அரசியல் திசை காட்டும் சாணக்கியாவின் திசைகள் நான்கு மக்கள் முன்னால் மாபெரும் விவாத நிகழ்ச்சி முருகன் மாநாடு ஆன்மீக எழுச்சியா மதவாத முயற்சியா ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மாஸ்டர் மகால் சம்மட்டிபுரம் தேனி சாலை மதுரை ஹெச் ராஜா கே எஸ் அழகிரி அர்ஜுன் சம்பத் நாஞ்சில் சம்பத் பங்கேற்பு அனைவரும் வருக அனுமதி இலவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான நிதியாண்டுக்கான சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவினுடைய ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து நடத்துவதில் இன்றைய தினம் கோவை மாவட்டத்திற்கு இருந்து இன்று காலை முதல் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த ஆண்டிற்கு சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவிற்கான பத்து சப்ஜெக்ட் அது அந்த பொருட்கள் சம்பந்தப்பட்ட குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட சிறைத்துறை அதாவது ஜெயில் அந்த பிரிஷன் அந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்முடைய மத்திய சிறைச்சாலையை பார்வையிட்டோம் அதே போல் இன்றைக்கு அவினாசி மேம்பாலம் அது நெடுஞ்சாலைத்துறை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு சப்ஜெக்ட் எனவே அந்த வகையில் அவினாசி மேம்பாலம் எந்த அளவிற்கு பணம் ஒதுக்கப்பட்டது எவ்வளவு தூரம் அந்த காலகட்டத்தில் முடிக்கப்பட வேண்டும் அது எப்பொழுது முடியும் என்பதை எல்லாம் இன்றைக்கு அதிகார இடத்துல விளக்கமாக கேட்டு அது விரைவிலேயே இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக முழுமையாக முடிக்கப்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த குழு ஆய்வு செய்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம் எனவே முழுமையாக அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட பணம் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் துறையின் மூலமாக அறிய முடிகிறது இதுதான் எங்களுடைய முக்கிய பணி அதே போல் சிறைத்துறையில் கைதிகளுக்கான அடிப்படை வசதிகள் அவர்களுக்கு இன்னும் என்னென்ன வசதிகள் கூடுதலாக தேவை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளுக்கான அந்த சம்பளம் என்பது போதுமானதாக இருக்கிறதா அல்லது கூடுதலாக கொடுக்க முடியுமா என்பதையெல்லாம் எல்லாம் அவருடைய கோரிக்கையை ஏற்று அவர்களிடம் இன்னும் கூடுதலாக இந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குற அந்த இவங்க பெட்ரோல் ஃபில் பண்ணுறவங்க அதே போல் அந்த துறையிலேயே நெய் நெசவு நெய்யவங்க அதுக்கு போல் முடிவற்றவங்க இவங்கெல்லாம் சம்பளத்தை கூட்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டாவது அங்கேயே படிப்பறிவுக்கான நல்ல வசதிகளை இன்னும் கூடுதலாக நிறைய செஞ்சுருக்காங்க கவர்மெண்ட்டில் செஞ்சுருக்காங்க சிறைத்துறையும் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டிக்லேயும் இல்லாத அளவுக்கு கோவையினுடைய சிறைத்துறை ரொம்ப மிக அருமையாக நல்ல ஒரு ஒரு சொந்த வீடு மாதிரி வச்சுருக்காங்க அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாங்கள் திடீரெட்டு தான் போனோம் போயிருந்தாலும் கூட இன்றைக்கி சாப்பாடுலாம் நாங்கள் செக் பண்ணோம் இன்றைக்கி மதிய உணவுக்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டு இருந்தது நாங்கள் கூட அன்றைக்கி டைம் இருந்தால் நாங்களும் அங்கே கைதிகளோடே சாப்பிட்லான்னு தான் அவங்க உண்மையாக ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாதனால அங்கே சாப்பிட முடியல இருந்தாலும் உணவுகளை நாங்கள் நாங்கள் எல்லோரும் மெம்பர்லாம் சாப்பிட்டு பார்த்தோம் கலெக்டரும் சாப்பிட்டு பார்த்தாரு எல்லாம் வந்திருக்கிற நம்ம சிறைத்துறையினுடைய அவங்க அதிகாரிகளும் சாப்பிட்டு பார்த்தாங்க எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க எனவே அந்த வகையில் சிலைத்துறைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை குழுவினுடைய வாழ்த்துக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதற்கு எங்களுடைய பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு அருணைத்துறையினுடைய அந்த ஆய்வறிக்கையை பற்றி ஆய நாங்கள் ஆராய வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அந்த சப்ஸிடை கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல நம்முடைய மாண்புமுக முதலமைச்சர் அவர்கள் பதினஞ்சு வருஷமா எடுக்கல எச்ஆர்டி டிபார்ட்மெண்ட் எஸ்டிமேட் கமிட்டிலேயே எந்த கமிட்டிலையும் எடுக்கலை ஆனால் இந்த வருஷம் நீங்கள் எடுத்து நீங்கள் போய் ஆய்வு பணிகளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி மருதமலை கோவிலினுடைய கும்பாபிஷேக பணி நடந்து முடிஞ்சிருந்தாலும் கூட எல்லா பணிகளும் முடிவுற்றதா என்று பார்க்கின்ற பொழுது அங்கே வந்து அந்த லிஃப்ட் இன்னும் ஒரு இன்கன்கம்ப்ளீட்டாக இருக்குது அது வந்து இந்த இதில் ஆய்வு இதில் சேரல கும்பாபிஷேக பணியில் அது சேரல இருந்தாலும் அங்கே வந்து என்ன எந்த காரணத்தினாலும் அது டிலே ஆகியிருக்கு ஒதுக்கப்பட்டு போனால் அந்த குறித்த காலத்துக்குள்ள நடக்கலைன்னு பார்க்குற பொழுது அந்த சைடில் வந்து லிஃப்டில் போய் இறங்கி உள்ளே போய் திரும்ப அந்த லெவலுக்கு போகிறதுக்கு அந்த பாறையை உடைக்க வேண்டியிருக்கு அந்த பாறை உடைக்கிறதுனால கும்பாபிஷேக பணிகள் நடந்தது இந்த பாறையும் உடைக்கிறதுனால வெடி வைக்க முடியல அதனால் ட்ரில்லிங் போட்டு அதை தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க அந்த ஒரு காரணத்தினால காலப்பணி எனவே அது இன்னும் இரண்டு மாத காலத்திற்குள்ளாக அந்த பணிகளை முடிக்கப்பட்டு லிஃப்ட் வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இன்னைக்கு ஜேசி ஜாயின்ட் கமிஷனர் அந்த கோயிலினுடைய துணை ஆணையர் இவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க ஏற்கனவே அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இது சம்பந்தமாக தீவிரமாக இந்த பணிகளை விரைவுபடுத்தி ரெண்டு மாத காலத்திற்குள்ளாக முடிக்கணும்னு சொல்லி அவங்க சொன்னதாக சொல்லியிருக்காங்க எல்லாவற்றையும் ஆசியாவிலே தெற்கு உயரமான ஒரு முருகன் சிலையை இந்த கோயம்புத்தூர் மருதமலையினுடைய கோயிலினுடைய அடிவாரத்தில் வைக்க வேண்டும் என்று அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது அதற்கான ஆயத்த பணிகளை செய்வதற்கு அவர்கள் பல்வேறு இடங்களில் உள்ள மிகப்பெரிய சிலைகளெல்லாம் ஆய்வு செய்திருக்கின்றார்கள் இதனால அந்த நம்முடைய ஐடி ஐஐடி இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சென்னை அவருடைய அந்த நிர்வாகத்தில் இருக்கிற அவங்கள உயர் அதிகாரிகள் அந்த குழுவில் போட்டிருக்காங்க அருள் துறை அதிகாரிகள் அதே போல் இன்ஜினியர்கள் இவங்கெல்லாம் போட்டு ஒரு குழு போட்டு அதையெல்லாம் ஆய்வு செஞ்சுருக்காங்க அதற்கான பணியும் விரைவில் நடக்கும்னு சொல்லி அங்கே சொல்லியிருக்காங்க எனவே இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு அது எல்லாத்துக்கும் கூடுதலாக இன்றைக்கி உலகில் சவுத்தாசியாவிலேயே தெற்காசியாவிலேயே மிகச்சிறந்த வேளாண் பல்கலைக்கழகம் நம்ம கோயம்புத்தூர் தான் இந்தியாவில் மட்டும் இல்லை தெற்காசியாவிலேயே எனவே அந்த வகையில் நாங்கள் போய் பார்க்கின்ற பொழுது லட்சக்கணக்கான பூச்சிகள் இருக்கிறதை நாமும் இன்றைக்கி தான் பார்க்குறோம் நாங்களே அத்தனை வகை பூச்சிகளும் உலகத்தில் இருக்கிற அத்தனை வகை பூச்சிகளையும் அங்கே வந்து வச்சுருக்காங்க பெரிய அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது இத்தனை பூச்சிகளெல்லாம் இருக்கிறதா உலகத்தில் என்பதை நாமே கூட இன்றைக்கு தான் தெரிவித்துக்கொள்ள முடிகிறது அந்தளவுக்கு அது எதெல்லாம் படத்தில் இல்லை எல்லாமே இயற்கையாகவே நேச்சராகவே அந்த பூச்சிகளை அப்படியே பாடம் பண்ணி வச்சுருக்காங்க அதெல்லாம் வந்து பப்ளிக்கும் அதை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படும் சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம் அதெல்லாம் ஒரு பெரிய இது மெயினாக வந்து இன்றைக்கி அங்கே போய் விவசாயிகளை வர சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு டிஸ்கஷன் ஒரு சின்ன டிஸ்கஷன் அங்கே வச்சோம் விவாதங்கள் வச்சோம் அவங்க என்ன குறைகள் அப்படிங்கிற போல் தென்னைக்கு ஏற்படுகிற வெள்ளைப்பூச்சி இந்த பகுதியில் தென்னை அதிகமாக அந்த வெள்ளை வெள்ளைப்பூச்சியை கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை நம்முடைய வேளாண்மை துறையில் எடுத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது அதற்கு ஒற்றுணிகள் அதிகமாக பயன்படுத்தினால் அந்த பூச்சியை கட்டுப்படுத்துகின்ற முறையை அவர்கள் சொன்னார்கள் ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் ஆழியார் மட்டும்தான் அந்த ஒட்டுண்ணிகளை தயார் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க அது பத்தாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிக்கை கொடுத்தவனுடைய அடிப்படையில் வேளாண்மை பல்கலைக்கழகம் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் கடந்த சட்டமன்றத்தில் நாலு இடங்களில் புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்று போல ரெண்டு தருமபுரி சைடில் ஒன்று தென்பகுதியில் ஒன்று மொத்தம் நாலு இடங்களில் இந்த ஒற்றுமைகளை உற்பத்தி செய்வதற்காக இந்த அறிவிப்பு இன்னைக்கு வேளாண்மை துறை அறிவிச்சிருக்கார் மந்திரி அறிவிச்சிருக்கார் அது செயல்பட வந்த பிறகு முழுமையாக தமிழ்நாட்டில் எல்லா தென்னை மரங்களுக்கும் வழங்குகின்ற அந்த சஃபிஷியட் போதுமான அளவிற்கு வழங்குகின்ற ஒற்றுமிகளை தயாரிக்க முடியும் என்று அந்த வேளாண் துறையினுடைய அந்த வைஸ் சான்சலர் வை துணை துணைவேந்தர் சொல்லியிருக்கின்றார் எனவே இன்றைக்கி ஒரு பயனுள்ள பய விவசாயிகளுக்கும் பயனுள்ளது அதே போல் இந்த அமெரிக்கன் கூட்டு படைப்புழு அது வந்து இந்த மக்காச்சோளம் அதிகமாக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் அதிகம் மக்காச்சோளமும் இப்போ அதிகம் அதில் அந்த படைப்புழு தாக்குதல் பெரிய அதிக பாதிப்பு அதை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து பல்வேறு வழிமுறைகளை கண்டெடுத்து அதுக்கு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க அதில் தான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த சீடு ப்ரொடக்ஷன் சீடை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதை வந்து கொடுத்தோம்னா நல்லதுன்னு சொல்லி அதற்கான அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க அதை அரசாங்கமே செஞ்சு கொடுக்கணும் ப்ரைவேட்டில் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சஜஷன் பண்ணியிருக்கோம் அதை விரைவில் செஞ்சு செய்கிறத வைஸ் சான்சலர் சொல்லியிருக்கார் துணைவேந்தர் சொல்லியிருக்கார் எனவே எல்லா துறைகளிலையும் கோயம்புத்தூர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க குறிப்பாக இன்னும் செலவுனாக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய அந்த ரிவ்யூ அடிக்கடி அவரை வந்து ஆய்வு செய்கின்ற அந்த பணிகள் மூலமாக நாங்கள் திறம்பட செய்ய முடிகிறது என்பதை இங்கே இருக்கிற நாங்கள் பார்த்த துறைகளிலிருந்து அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் கூட அவரை பற்றி அப்ரிஷியேட் பண்ணி கலெக்டர் பற்றி சொன்னாங்க அது மாதிரி எல்லா இதுலேயும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு துறைகள்லாம் நாங்கள் பார்த்த பத்து பணிகள்லேயும் இந்த எல்லா துறைகளிலும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே கோயம்புத்தூரில் நடந்துகிட்டு இருக்கு அதுக்காக நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கு குறிப்பாக ஆட்சித்தலைவருக்கு அதே போல் காவல்துறையிலும் சரி சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் நல்ல வழியாக அவங்க நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் நாங்கள் பார்த்த அளவிற்கு சிறைத்துறையாக இருக்கட்டும் அல்லது ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம கவர்மெண்ட்டை இப்படிப்பட்ட அதிகாரிகள் இப்படிப்பட்ட துறைகள் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்முடைய முப்பத்தி எட்டு துறைகள் இருந்தால் கூட முப்பத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு இருந்தால் கூட இந்திய அளவிலேயே மத்திய அரசாங்கத்தால் பதிமூன்று துறைகளுக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் முதலிடமாக பரிசுகளை வழங்கி இருக்கின்றார்கள் சான்றிதழ்களை வழங்கி இருக்கின்றார்கள் அது மத்திய அரசாக கொடுக்கிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு நிர்வாகத்தில் திறமையாக செயல்பட்டிருக்கின்ற அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகம் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த அரசுக்கு இத்தனை சான்றிதழ்கள் கிடைத்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொண்டு அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வந்திருக்கின்ற எங்களுக்கு மகம் திருப்தியாக நாங்கள் எங்களுடைய ஆய்வுப் பணம் முடிந்திருக்கின்றது அதேபோல் ஆய்வுக் கூட்டமும் மிக திருப்தியாக முடிந்திருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைகள் சில விரைந்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம் அந்த வகையில் இன்றைக்கி குறிப்பாக பார்க்க போனாக்கோ போக வந்து வனவிலங்கு மோதல்கள் ஏற்படுவதாக வந்து பாராஷ்டர் சொல்லியிருக்காங்க விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க குறிப்பாக யானைகளுக்கு இப்போ வந்து பாதிக்கப்பட்ட யானைகள் முயற்சி நிறைய சாகிறது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ரெண்டாவது தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மூணு தான் அதிகமாக அந்த வகையில் கோயம்புத்தூர் இப்போ பண்ணலை வச்சு இப்போ ஏற்கனவே கவர்மெண்ட்டு அரசாங்கம் அஞ்சு லட்சம் கொடுத்த நஷ்டம் இப்போ பத்து லட்சம் ஆக்கிட்டாங்க தனிநபர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அஞ்சு லட்சமாக பத்து லட்சமாக ஆக்கியிருக்காங்க அதே போல் பண்டிக் காட்டு பண்டிகளால் நிலங்களுக்குள்ளே போகுந்து ஏக்கர் கணக்கில் அழிச்சிடுது அதுக்கு வந்து இப்போ ஃபாரஸ்டில் கொடுக்குற பணம் வந்தாது ஏக்கருக்கு இருபத்தி மூன்றாயிரம் ரூபா கொடுக்குறாங்க பத்தாவது சொல்லிருக்காங்க அது ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்திலேயே நாங்கள் இதே பிரச்சனையை சொன்னாங்க நாங்கள் அந்த இதை வந்து ஆய்வு பணியாக நம்முடைய இதுக்கு அனுஷ்ட்டோம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம் அது விரைவிலேயே அந்த மாவட்டத்துக்கு உண்டாலும் தான் இங்கேயும் வரும் எனவே விரைவிலேயே அதற்கான அறிவிப்புகள் வெளியே வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம் அதற்காக கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் ரெக்கமண்ட் பண்ணியிருக்கோம் அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இந்த ஆகாய தவறுகள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலுமணி அவர்கள் நம்முடைய அருமன் அர்ச்சனும் மாற்ற இருக்கிற பிஆர்ஜி அருண்குமார் அவங்க அதே போல் உங்களா கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூர் சிட்டியில் இருக்கவங்க இன்றைக்கி பல இடங்களில் அது வந்து அகற்றப்பட்டு இன்றைக்கி உக்கராக இருக்கிற பெரிய இந்த குளத்தில் வந்து படகு மீண்டும் இயக்கப்படுகிறதுங்கிற செய்தியெல்லாம் மாவட்டத்தில் சொல்லியிருக்கின்றார்கள் எனவே அந்த வகையில் போல் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆணைக்கட்டில் மலைவாழ் மக்களுக்கான அந்த இதுக்கான அவங்களுக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது கூட்டுறவுகள் இருந்தது அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்ட சர்வே நம்பர் குறிப்பிட்ட அந்த வில்லேஜை மட்டும் வாங்கி அதில் வந்து ஜிவோ போட்டு ஒரு எக்ஸிபிஷன் கொடுத்து இவங்களுக்கு பட்டா இல்லாமல் லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சஜஸ்ட் பண்ணி ஒரு மீட்டிங் போடுறதாக சொல்லியிருக்காரு அது விரைவில் நிறைவேற்றப்பட்ட பட்டா இல்லாமலே அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பரில் குறிப்பிட்ட வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே கண்டிப்பாக வரும் இந்த இது வந்து இந்த தென்னை மரத்தில் வந்து இப்போ என்ன பெ பெரிய பிரச்சனைனா தென்னை மரம் ஏறுறதுக்கு எந்த இடத்துலையும் ஆள் கிடைக்க மாட்டேங்குது போலி ஆட்கள் பற்றாக்குறை எனவே அதில் வந்து விவசாயிகள் கஷ்டப்படுகின்ற அதுக்கு வந்து அந்த விவசாயத்தினுடைய வேளாண்மை நம்முடைய பல்கலைக்கழகத்தில் ரெண்டு மிஷினு வந்து ரொம்ப உயரமாக போய் அங்கேயே கட் பண்ணக்கூடிய அளவுக்கு மிஷினரிஸும் இருக்குது அது இல்லாமல் ஒரு கம்பு போன்ற அதாவது தடி போன்ற இரும்பு தானே சார் அது இரும்பில் இல்லைன்னா எத்தனை பேருக்கு உயரம் அது அதுக்காக பதினஞ்சு மீட்ரு அந்த மாதிரி இருக்குது அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரியல பதினஞ்சு மீட்ரு உயரத்துக்கு அது ஒரு காஸ்ட்டில் கொடுக்குறாங்க அதை வாங்கிட்டு நான் கீழே நின்று அந்த மரத்தை கரெக்டாக அந்த அளவுக்கு கருதி கூட அதே போல் தென்னை மட்டை தேங்காயை உரிக்கிறதுக்கு ஒரு தேங்காயை தூக்கி உள்ளே போட்டோம்னா அப்படியே உரிச்சு டென் செகண்ட்ஸில் வெளியே தள்ளி இருக்குது இதெல்லாம் ஒன்றரை லட்ச ரூபாய் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க இதெல்லாம் விரைவில் பயன்பாடு கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம கேட்டுருக்கோம் நான் போல கோயம்புத்தூருக்கான பல்வேறு திட்டங்களில் இங்கே வந்து பொழுதுபோக்கு பூங்காக்கள் ஆரம்பிப்பது அந்த வெள்ளலூர் மாவட்ட அந்த பேரூழ்ச்சி குப்பை கிடங்கினே அதையெல்லாம் வந்து சீரமைத்து அதிக அளவில் குப்பைகளை பயன்படுத்துகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பணிகள் இருக்குது அதையெல்லாம் விரைவில் பைபாஸ் ஏற்பட்டு பைபாஸ் கோயம்புத்தூர் சுற்றுவட்டத்தால் அது விரைவில் ஆரம்பிக்கப்படுகிறது அதெல்லாம் நம்ம பார்த்த அளவுக்கு இப்போ நாங்கள் பார்த்த அளவுக்கு வந்து டிஸ்கஷனில் வந்து நிறைய பா பாலங்கள் அது இதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டதெல்லாம் விரைவில் செஞ்சு கொடுப்பதா சொல்லியிருக்காங்க சிலது டெண்டர் விட்ருக்காங்க எனவே எல்லா வகையிலும் ஒரு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இந்த குழுவானது இன்றைக்கு சிபாரிசு செய்ய இருக்கின்றது குழுவினுடைய அடிப்படையில் கண்டிப்பாக நாங்கள் ஒரு சிபாரிசு செய்தால் கண்டிப்பாக இந்த திட்டம் முக்கியமானதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அடுத்த சட்டமன்றத்தில் அதை எடுத்து விடுவார்கள் அதை உதாரணமாக பல இடங்களில் நாங்கள் சொல்ல முடியும் சங்கரன் கோயில பைபாஸ் ரொம்ப நாளா பெண்டிங்கில் இருந்தது குழுவால் தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அது மாதிரி பல்வேறு இடங்கள் அது மாதிரி கோயம்புத்தூரில் பல்வேறு ஸ்கீம்ஸ் நம்ம இடத்தில் சொல்லிருக்கோம் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அது சம்மந்தமாக கூட்டங்களை போட்டு விரைவிலேயே நடவடிக்கை எடுத்து அதை எல்லாம் நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்கின்றார் எனவே அந்த வகையில் கோயம்புத்தூருடைய வகை வருது என்பது என்னுடைய குழுவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது நிறைவாக இருக்கிறது அதாவது மேடம் பள்ளமாக குண்டு குழியுமாக அந்த மாதிரி சொல்கிறீங்க சார் குழி வந்து மறுபடியும் முழுமையாக சீரமைக்க பொதுவாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்கீமில் வந்து பணம் ரோடுக்கு வந்து சாக்கடைக்கு தோன்றாங்கன்னு வச்சுக்கோங்க திரும்ப அந்த சாகடையை மூடுறதுக்கு அந்த ஸ்கீம்லயே பணத்தை ஒதுக்கிடுவாங்க அது வந்து வேலைகள் முடிவடையாமல் இருக்கிறதுனால சில சாலைகள் அந்த மாதிரி இருக்கலாம் ஆனால் குடிநீருக்காக பெரிய குழாய்கள் பதிக்கின்ற பொழுதும் சரி அதாவது சாக்கடைக்காக பெரிய குழாய்களை பதிக்கின்ற பொழுதும் சரி அந்த டேமேஜ் ஆச்சுன்னா அது டிபார்ட்மெண்ட் அந்த யூஜிடி அது உள்ளாட்சித்துறையினுடைய நகராட்சி நகர்ப்புற உள்ளாட்சித் துறையினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும் அதுக்கும் சேர்த்து பணம் டெபாசிட் பண்ணியிருப்பாங்க அதை வாங்கிட்டு கார்பரேஷனில் பண்ணால் அது இல்லாமல் ஸ்பெஷல் பண்டும் கொடுத்து நீங்கள் சொல்ற மாதிரி இரநூறு கோடியா நானூறு கோடியா மொத்தமாக ஒதுக்கி மோசமான எல்லாம் நிறைவேற்றுவதற்கு அதுக்கு தனியாக பணம் ஒதுக்கியிருப்பாங்க ஏன்னால் ரெண்டு வகையான டேமேஜ் போ உண்டு அதனால் விரைவிலையும் அந்த சாலை பணிகளை இந்த குழுவானதை நீங்கள் சொல்லுங்கள் இந்த ரிப்போர்ட்டர் ரிப்போர்ட்டை சொல்லுங்கள் இந்த கருத்தை நாங்கள் நான்கு மிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று விரைந்து இந்த ரோடுகள் அனைத்தையும் நாங்கள் செப்பட்டோடதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் கண்டிப்பாக நாங்கள் வந்து எனக்கு கொடுத்துருமாட்டேன் இது வரைக்கும் மிட் கண்டெக்ட் பண்ணுறோம் என்னதுன்னு பொயல் நதியை சீரமைக்கிற தரவிக்கிறதுக்காக 800 கோடி அரசு ப்ரோபோசல் என்ன பண்றது இல்ல. அதான் கரெக்டர் சொல்றது வந்து ப்ரோபோசல்ஸ் அதற்கான வந்து இது அனுப்பிச்சிருக்காங்க முன்மொழிவு முன்மொழிவு அனுப்பி இருக்காங்க. ஆனா வந்து ஃபண்ட் அலோக்கமென்ட் பண்ணல. ஃபண்ட் அலோக்கமென்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்கா அவ நேஸ்ரோட் தான் சொல்லிட்டாங்கல்ல இல்ல. ஆகஸ்ட்ல செப்டம்பர் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பருக்குள்ளே முடிச்சு ஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லை இல்லை இப்போதைக்கு அது சிட்டிஸ் வந்து இப்போ இருக்கிற டென் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அது மட்டும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுவத்தஞ்சு கோடியில் இது மட்டும் தான் இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க இன்றைக்கி அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னென்னா நாங்கள் இது எப்போ கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிறத இந்த ரயில்வே இப்போ போட்டாங்க இல்லையா அந்த மேம்பாலம் அது அது ஒரு பணி அந்த ரெண்டு சைட்லேயும் வந்து இந்த சர்வீஸ் ரோடு ஏறுது பாருங்கள் அது மூன்று இடத்துல வந்து பாக்கி இருக்குது அது விரைவில் செஞ்சுருக்கோம் அது மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு டூ மந்த்ஸ் இருக்கும் இருந்தாலும் த்ரீ மந்த்ஸில் கம்ப்ளீட் ஆகிட்டு நம்ம த்ரீ மந்த்ஸில் ஓப்பன் பண்ணிடலான்னு சொல்லிடுறேன் ஆமாம் ஏக்கருக்கு இருபத்தி மூணாயிரம் எவ்வளோ அதிகப்படுத்தி இல்லை இல்லை நாங்கள் பரிந்துரை அப்படி செய்ய நாங்கள் செய்ய முடியாது நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அது நாங்கள் அப்படி குறிப்பிட்டா நாங்கள் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது பப்ளிக்கில் இவ்வளோ கோரிக்கை கேட்குறாங்க எங்களுக்கு இவ்வளோ நஷ்ட வருதுன்னு கேட்குறாங்கன்னா நாங்கள் சொல்ல முடியுமா தவிர இதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாங்கிறது அதுக்குன்னு தனியாக ஒரு ஆய்வு வச்சு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல அவங்க கேட்பாங்க கேட்டுட்டு அதுக்கு பின்னாடி கவர்மெண்ட் முடிவு எடுக்கணும் சிறையில் வந்து சிறையில் வந்து சொல்லியிருந்தீங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு இப்போ வந்து ஒரு நடந்திருக்கு நடந்திருக்குல்ல அதுக்கப்புறம் சந்தேகமான இந்த மாதிரி கைதிகளுடைய பாதுகாப்பு கேள்வி அதாவது இப்போ காலையில் கூட ஒருத்தர் சொன்னார் எங்க இருக்க கைதி எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டு எனக்கு நான் ஹார்ட் பேஷண்ட்டு திடீர்னு எனக்கு வலி வருது இல்லைன்னா வந்து திடீர்னு ஒரு மாரடைப்பு மாதிரி வருது அதுக்கு குயிக்காக ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னாரு அப்போ நம்ம அவங்ககிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஏற்கனவே அங்கே வந்து வே வெஹிக்கிள் இருக்குது இமீடியட்டாக டாக்டர் அல்லது நர்ஸு அங்கே இப்போ வந்து போகிறதுக்கு அட்டண்டர் எல்லாமே இருக்காங்க எந்த ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கூப்பிட்டா இம்மீடியட்டாக வந்துடுவாங்க இல்லைன்னு சொன்னால் நாங்களே எமர்ஜென்சி இங்கே இருக்க உங்களை வச்சுக்கொண்டே ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் சேர்த்துருவோம் அப்படின்னு இருக்காங்க அந்த மாதிரியான சில பிரச்சனைகளும் இருக்குது அதனால வந்து அது மாடுறது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி சில எங்கேயாச்சும் எக்ஸாட்ரியாக நடக்குன்னு இருக்கலாம் வெளியில் இருக்கிற மோதல்கள் உள்ளே வந்து கருத்து வேறுபாடு காரணமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு அது வந்து அரசாங்கத்தின் மீதோ அங்கே இருக்கிற ஜெயிலர் மீதோ நம்ம குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால் இப்படி அன்ட்வாட் அன்சிடென்ட் வருதுங்கிறது எதிர்பாராத நம்ம வரக்கூடியது ஆனால் இந்த மாதிரி உள்ளே இருக்கிறவங்களுக்கு நோய் வாய்ப்பட்டு அதனால் வர மரணங்களை கூட சந்தேக மரணமாக வெளியில் இருக்கவங்க பத்திரிகைகளெல்லாம் அதெல்லாம் இருக்குது பல்வேறு வகையில் அதெல்லாம் ஒவ்வொரு கேஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர பொத்தாம் பொதுவாக ஒன்று ஒரு இடத்துல நடந்தால் அதை வச்சு எல்லாத்தையும் சொல்ல முடியாது ரெண்டாவது இப்போ நாங்கள் போய் பார்த்த அளவுக்கு கோயம்புத்தூர் சிறையில் நம்முடைய தியாக செம்மல் நம்முடைய கப்பலோடைய தமிழர் பாபு சிதம்பரனாரனுடைய அந்த செல்லை போய் பார்த்தோம் ஏன்னா இவ்வளோ பெரிய தியாகங்களை பண்ணி அவங்கெல்லாம் வாங்கி கொடுத்த சுதந்திரத்தெல்லாம் நம்ம இவ்வளோ தூரம் ஃப்ரீடமாக விளையிறோம் எனவே அந்த தியாகி நாங்கள் போய் பார்த்து அந்த படங்களுக்கெல்லாம் மலர் விளையா வச்சு மலர் தூவி அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திட்டு நாங்கள் வந்தோம் அதை பார்க்குறப்ப நமக்கே கண் கலங்குது அந்த அளவுக்கு அந்த செக்கு வந்து நம்மளாம் இழுக்க முடியுமா இழுக்கவும் தொடக்கூட முடியாது இழுக்கக்கூட முடியாது அந்த அளவுக்கு இருக்க அதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் என்ன கேட்டிருக்கோம் கண்ணாக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்க சில பேர் பப்ளிக்கிலேயே கேட்டாங்க இந்த செக்கை வந்து வெளியில் வச்சுருக்காங்க காமௌண்ட் வெளியில் ஆனால் பட் வெளியில் பப்ளிக் கிடையாது பப்ளிக்கில் எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஸ்கூல் பிள்ளைங்க அல்லது எல்லாரும் பார்க்குற அளவுக்கு பொதுமக்கள் பார்வைக்கு அந்த செக்கையை கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க நாங்கள் அவங்க ஜெயிலிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாதுகாப்பு கருது இது வந்து பராம பாரம்பரியமாக பராமரிக்கப்பட வேண்டிய பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சின்னம் அது அந்த இதை நாங்கள் பாதுகாக்கணும்னு சொன்னால் வெளியில் வச்சால் பாதுகாப்பு இருக்காது அதனால தான் இங்கே வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இருந்தாலும் நாங்களுடைய கமிட்டி சிபார்சு பண்ணி முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு சென்று இது வந்து இப்படிப்பட்ட தியாக செம்மல்களுடைய இந்த கஷ்டத்தை பொதுமக்களுக்கு எப்படியெல்லாம் நான் சுதந்திரம் பெற்றோம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்கு இந்த குழு பரிந்துரை செய்யும் கண்டிப்பாக சிபார்சு செய்யும் அதனுடைய அடிப்படையில் அரசு முதலமைச்சர் என்ன முடிவெடுப்பார் என்பதை

இன்றைய தினம் கோவை மாவட்டத்திற்கு வரையிலிருந்து இன்று காலை முதல் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த ஆண்டிற்கு சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவிற்கான பத்து சப்ஜெக்ட் அது அந்த பொருட்கள் சம்பந்தப்பட்ட குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட சிறைத்துறை அதாவது ஜெயில் அந்த பிரிஷன் அந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்முடைய மத்திய சிறைச்சாலையை பார்வையிட்டோம் அதே போல் இன்றைக்கு அவினாசி மேம்பாலம் அது நெடுஞ்சாலைத்துறை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு சப்ஜெக்ட் எனவே அந்த வகையில் அவினாசி மேம்பாலம் எந்த அளவிற்கு பணம் ஒதுக்கப்பட்டது எவ்வளவு தூரம் அந்த காலகட்டத்தில் முடிக்கப்பட வேண்டும் அது எப்பொழுது முடியும் என்பதையெல்லாம் இன்றைக்கு அதிகார விளக்கமாக கேட்டு அது விரைவிலேயே இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக முழுமையாக முடிக்கப்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த குழு ஆய்வு செய்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம் எனவே முழுமையாக அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட பணம் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் துறையின் மூலமாக அறிய முடிகிறது இதுதான் எங்களுடைய முக்கிய பணி அதே போல் சிறைத்துறையில் கைதிகளுக்கான அடிப்படை வசதிகள் அவர்களுக்கு இன்னும் என்னென்ன வசதிகள் கூடுதலாக தேவை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளுக்கான அந்த சம்பளம் என்பது போதுமானதாக இருக்கிறதா அல்லது கூடுதலாக கொடுக்க முடியுமா என்பதை எல்லாம் அவருடைய கோரிக்கையை ஏற்று அவர்களும் இன்னும் கூடுதலாக இந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குற அந்த இவங்க பெட்ரோல் ஃபில்லப் பண்ணுறவங்க அதே போல் அந்த துறையிலேயே நெய் நெசவு நெய்யவங்க அதுக்கு போல் இவங்க எல்லாம் சம்பளத்தை கூட்டிகிட்டு இருக்காங்க ரெண்டாவது அங்கேயே படிப்பறிவுக்கான நல்ல வசதிகளை இன்னும் கூடுதலாக நிறைய செஞ்சுருக்காங்க கவர்மெண்ட்டில் செஞ்சுருக்காங்க சிறைத்துறையும் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்லேயும் இல்லாத அளவுக்கு கோவையினுடைய சிறைத்துறை ரொம்ப மிக அருமையாக நல்ல ஒரு ஒரு சொந்த வீடு மாதிரி வச்சுருக்காங்க அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாங்கள் திடீரெட்டு தான் போனோம் போயிருந்தாலும் கூட அன்னைக்கு சாப்பாடெல்லாம் நாங்கள் செக் பண்ணோம் இன்னைக்கு மதிய உணவுக்கான ஆயத்த பணிகள் நான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நாங்கள் கூட அன்னைக்கு டைம் இருந்தால் நாங்களும் அங்கே